அனைவருக்கும் வணக்கம்.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உன்கிட்ட பினிஷிங் சரியில்லையப்பா.
முதலமைச்சர் ட்வீட் போட்டிருக்கார், வளர்ச்சி அரசியலா டேஷ் அரசியலா. இந்த டேஷ் அப்படிங்கிறது எப்படி ஃபில் பண்ணலாம் அப்படின்னு நாம பாக்குறோம். எங்க பார்வையில
போடா வெண்ண.
சிம்பு தவறான வார்த்தைகளை பயன்படுத்தி பாட்டு பாடுவாங்க. அப்போ பீப் சாங்குன்னு சொல்லுவாங்க, டேஷ் போடுவாங்க. பொதுவா அது மாதிரி சொல்லக்கூடாத வார்த்தைகளுக்கு டேஷ் போடுவாங்க.
அப்படிங்கிற
அதனால முதலமைச்சர் அந்த சொல்லக்கூடாத வார்த்தை என்ன என்னன்னு தெளிவுபடுத்தினா நல்லா இருக்கும்.
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
டேஷ் போட்டது எனக்கு இன்னும் பிடிபடல, அல்லது நண்பர் பிரசன்ன ஏதாவது விளக்கம் கொடுத்தாருன்னா நல்லா இருக்கும்.
அப்படி கேளு.
மரியாதைக்குரிய நாகராஜ் வந்து நாங்க கூட இப்படிலாம் யோசிக்கல, டேஷு டேஷு டேஷுன்னு கண்ணாடியை பார்த்து அவரே பேசிக்கிட்டாரு. நான் உங்களை மாதிரி டேஷ் அரசியல் பேசல. ஏன் மெட்ரோ டேஷ் கொடுக்கலன்னு கேட்கல, ஏன் எய்ம்ஸ் டேஷ் கொடுக்கலன்னு கேட்கல, ஏன் வேலை வாய்ப்பு டேஷ் கொடுக்கலன்னு கேட்கல, ஏன் மதுரைக்கு ரயில்வே நிலையத்துக்கு ஒரு
ஒரே ஒரு குறுக்கீடு ஒரே ஒரே ஒரு ஒரே ஒரு ஒரே ஒரு குறுக்கீடு ஒரே ஒரே ஒரு குறுக்கீடு மிஸ்டர் பிரசன்னா,
சரி, அமைதி அமைதி.
ரூபா கூட ஒரு டேஷ் ஒதுக்கலன்னு நான் உங்களை
பிரசன்னா பிரசன்னா
ஒரே ஒரு குறுக்கீடு
கேட்கல.
பிரசன்னா,
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
நான்
பிரசன்னா, ஒரே
கேள்விகள் கேள்விகள்.
கேட்கறது ஒரே ஒரு கேள்விதான்.
ஒரே
ஒரு தாசில்தார் இருக்காருங்க. அந்த தாசில்தார் ஒரு உத்தரவு போடுறாரு.
சரி,
அந்த தாசில்தார் உத்தரவுக்கு மேல டிஆர்ஓ ஒரு உத்தரவு போடுறாரு.
கரெக்ட்.
டிஆர்ஓ உத்தரவுக்கு மேல கலெக்டர் ஒரு உத்தரவு போடுறாருங்க.
ஆமாங்க.
இப்ப கலெக்டர் உத்தரவு தான் லாஸ்ட் உத்தரவா இப்ப இருக்கு. திடீர்னு ஒரு தாசில்தார் திடீர்னு வந்து கலெக்டர் போட்ட உத்தரவெல்லாம் செல்லாது, தாசில்தார் நான் போடுற உத்தரவு தான் செல்லும் அப்படின்னா அது செல்லுமா செல்லாதா சார்?
நிச்சயமா செல்லாது mister Prasanna.
Very good sir.
அப்ப நீ குத்துமதி பார்த்தா கேட்டியா? நானா தான் ஓடிட்டனா?
நீங்க சொன்னீங்கல்ல அண்ணாமலை நீதிமன்ற தீர்ப்பெல்லாம் கோட் பண்ணாரு அப்படின்னு, நானும் தீர்ப்பெல்லாம் வச்சிருக்கேன் சார். ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜஸ்டிஸ் வேணுகோபால் ஒரு அற்புதமான கேள்வி கேட்கிறார். பிரேயர் என்ன? தீபத்தூண்ல விளக்கேத்தணும், அது ஆகம விதி அப்படின்னு சொல்றீங்க. அப்ப ஜட்ஜி கேட்கிறாரு, ஆகம விதி எங்க இருக்கு காட்டு. அவர் தான் ஃபர்ஸ்ட் டிஆர்ஓ. ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜட்ஜி கேட்ட ஒரே ஒரு கேள்வியை இப்பவும் சொல்றேன். என்னன்னா, நான் கோயிலுக்கு போகணும், நான் சாமியை கும்பிடணும், சாமியை கும்பிடுறதை யாரும் தடுக்க கூடாது. ஆனா கான்ஸ்டிடியூஷன் சொல்லுது, பார்ப்பனர்கள் தின்னுட்டு போட்ட அந்த மிச்ச மீதி எச்சு இலையில எங்களை மாதிரி சூத்திரர்கள் உரளணும்னு தீர்ப்பு கொடுத்தீங்கல்ல, அதுதான் optional essential not essential religious practice.
இதுக்கு மேல விளக்கமா சொல்றதுக்கு உலகத்திலே ஆள் கிடையாதா?
ரெண்டாயிரத்தி பதினேழுல ஜஸ்டிஸ் கல்யாண சுந்தரம், மரியாதைக்குரிய ஜஸ்டிஸ் பவானி சுப்ராயன் ரெண்டு பேர் அமர்வுல கலெக்டர் ஒரு உத்தரவு போடுறார். ரெண்டு அமர்வு. அந்த ரெண்டு அமர்வுல அவங்க சொல்றது, இந்த பூமி இந்த மண் என்பது இங்க நூற்றாண்டுகளா தீபம் ஏற்றப்பட்டுக்கிட்டு இருக்கு. இஸ்லாமியர்களும் அதில் பங்கேற்கிறார்கள், மற்ற மதத்தினரும் பங்கேற்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல ஆகம சாஸ்திரத்தில் இல்லாத ஒன்றை கலவரத்தின் நோக்கத்திற்காக இந்த நீதிமன்றத்தை பயன்படுத்த எத்தனிக்கிறார்கள். ஆகவே இந்த நீதிமன்றம் இந்த வழக்கை கிழிச்சு குப்பையில போடுதுன்னு சொல்லி முடிச்சிட்டாங்க சார்.
அதுக்கு என்னங்கிற இப்ப?
கலெக்டர் ஆர்டர் போட்டார் சார். ரெண்டு நீதிபதி அமர்வுக்கு மேல நீங்க உச்ச நீதிமன்றத்துல தான் போய் உங்க டேஷ் தீர்ப்பை வாங்க முடியுமே தவிர ஒரு தாசில்தார் திரும்ப ரெண்டு நீதிபதி போட்ட தீர்ப்பை மாத்த முடியாது சார். அப்படியே தீர்ப்பு போட்டாலும் there is, நான் ஒரு வழக்கறிஞரா சொல்றேன், முப்பது நாள் எனக்கு கால அவகாசம் இருக்கு அப்பீல் போறதுக்கு. அப்பீலே போகாம நீ இன்னைக்கே நிறைவேற்றணும், இன்னைக்கே மலையில இருந்து குதிக்கணும், இன்னைக்கே எச்சியலையில போய் நிக்கணும், இன்னைக்கே புல்டோசர் நடத்தணும்னா இது என்ன சர்வாதிகாரமா சார்?
புடிச்ச மாப்பிள்ள பாயிண்ட.
அயோத்தி உட்பட எங்கெல்லாம் பிரச்சனை இருந்ததோ அங்கெல்லாம் பிரச்சனைக்கு தீர்வு கண்டு மக்களை, இந்து இஸ்லாமிய மக்களை சகோதரத்துவத்தோடு இன்றைக்கு வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது பாஜகவுடைய மத்திய அரசு. அதுக்கு உதாரணம் நான் அயோத்தியை சொல்ல முடியும்.
அடாடாடாடாடாடா, என்ன வடையா!
முஸ்லீம் மக்கள்லாம் அப்படியே இவங்க மேல ஆதரவா இருந்தாங்க. அப்புறம் ஏன் அயோத்தியில தோத்தாங்க?
பாயிண்ட்.
நீங்க அயோத்தி ராமர் கோயில் கட்டினதுல ஏற்பட்ட ஊழல், அதாவது கடவுள் கோயில் கட்டுறதுல கூட ஊழலுங்க.
நீ எல்லாம் ஏன்டா உசுரோட இருக்க? இதெல்லாம் ஒரு போப்பாடா?
நீங்க பா நாடாளுமன்றத்தை தொட்டு கும்பிடுவீங்க, அதை கட்டி வச்சிருப்பீங்க, அதுலேருந்து தண்ணி ஒழுகும். ராமர் தான் எங்களுக்கு கடவுள்ம்பீங்க, அதில் வந்து தண்ணி ஒழுகும்.
சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, அகநானூறு, புறநானூறு இதையெல்லாம் படிச்சுட்டு நாங்க பேசுறோம்.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
கார்த்திகை தீபத்தை வந்து அழல் என்று சொல்கிறது சிலப்பதிகாரம். திருப்பரங்குன்றத்துல குன்றின் மேலிட்ட விளக்கு என்று சொல்கிறது பழமொழி புறநானூறு. இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இருந்த வரலாறு அது. அதை கோடிட்டு காட்டி தான் ஜி ஆர் சுப்பிரமணியம் அவர்கள் ஆர்டர் போட்டிருக்காங்க.
அளவுக்கு விவரம் தெரிஞ்ச எங்கள்கிட்ட இவ்வளவு பொய் சொல்றியே, ஒண்ணும் தெரியாதவன்னா அவன் பக்கத்துல வந்து நின்றான்னா போட்டு.
குன்றின் மேல் இட்ட விளக்கு புறநானூரில் இருக்கிறது அப்படின்னாரு. குன்றின் மேல் இட்ட விளக்கு வந்து தீபம் ஏத்துறதை பத்தி இல்ல சார்.
அப்படியா?
அது ஒரு தனி மனிதனுடைய வாழ்வுல, ஒரு பொது வாழ்க்கையில இருக்கிறவன் ஒரு தனி மனிதன் அவன் எப்படி இருக்க வேண்டும் என்றால், அவன் செய்கிற தப்பு என்பது ஒரு பெரிய இடத்தில் இருக்கக்கூடிய தலைவன் செய்கிற தவறு என்பது, அவன் தவறு செய்தால் ஒரு குன்றின் மேல் விளக்கிட்டால் எவ்வளவு தூரத்திற்கு ஒளி தெரியுமோ அவ்வளவு தூரத்திற்கு தெரியும் என்பதற்கான உதாரணம் தான் மூன்றுரையனார் பழமொழி நானூறுல பாடல் வந்து இருநூத்தி நாலுல எழுதியிருக்காரு. உங்களுடைய கவனத்துக்கு சொல்றேன், இதெல்லாம் நாங்க படிச்சுட்டு வந்திருக்கோம்.
உண்மை.
திராவிட மாடல்ல வேணா மாத்தி மாத்தி ஆர்டர் போடுவாங்க. நீதியரசர்கள்லாம் அப்படி போட மாட்டாங்க. நீதியரசர்கள்லாம் அவங்க ரொம்ப சரியா பழைய ரெக்கார்டை எல்லாம் படிச்சுட்டு மென்ஷன் பண்ணி அதையெல்லாம் சொல்லி எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா போட்டுட்டு தான் ஒரு ஆர்டர் போட்டிருக்காரு.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவான்.
ஒரு ஜட்ஜு போட்ட ஆர்டரை தெளிவா மென்ஷன் பண்ணி பழைய ஆர்டரையும் மென்ஷன் பண்ணி தான் ஆர்டர் போட்டிருக்காரு அப்படிங்கறது தெளிவா அதையும் ரெண்டு ஜட்ஜு அதையும் கூட ஆய்வு செய்து அதையும் சரின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வரலாறு.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே.
உத்தரவிட்டா நீங்க கட்டுப்படணும்னு சொல்றீங்கல்ல சார், நான் கேட்ட கேள்விக்கு நீங்க பதிலே சொல்லலையே. கலெக்டர் உத்தரவு போட்டிருக்காரு, அதுக்கு கீழே கலெக்டர் ஆர்டர் ஒரு தாசில்தார் மாத்த முடியுமான்னு கேட்டேன், நீங்க மாத்த முடியாதுன்னு கேட்டு சொன்னீங்க. அவர் எல்லாத்தையும் குறிப்பிட்டு தான் எழுதினாரு, அதனால நீங்க ஒபே பண்ணணும்னா ஒரு வழக்கறிஞரா கேட்கிறேன், ஒரு தீர்ப்பின் மீது மேல்முறையீட்டு உரிமை எனக்கு இருக்கா இல்லையா?
எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு?
முப்பது நாள் அவகாசம் இருக்கா இல்லையா?
சரி
ஒரு நிமிஷம் முடிச்சிடறேன். நீங்க உங்களுடைய சந்தை பயன்படுத்தி, நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டேன் உங்ககிட்ட, எச்சில் இலையில பார்ப்பனர்கள் தின்று போட்ட எச்சில் இலையில நீங்க உருளுங்க அப்படின்னு ஒரு தீர்ப்பு வருது சார், அதை நீங்க ஏத்துக்குவீங்களா?
சரி
ஒரு மானிட பற்றாளராய் கேட்கிறேன், அடுத்தவன் தின்னு போட்ட எச்சி இலையில உருளணும்னு ஒரு தீர்ப்பு கொடுத்த நபர் இந்த நாட்டில் சமூக கலவரத்தை உருவாக்க எத்தனிக்கிறார்.
சரி சரி, பாயிண்ட்.
ஒரு சமூக பொறுப்புள்ள வழக்கறிஞரா சொல்றேன், அப்பீல் போறது சுப்ரீம் கோர்ட் தானே தவிர ஒத்த நைட்ல எடுத்து இப்பவே தீர்ப்பை நடைமுறைப்படுத்தணுங்கிறது நீதித்துறையை கலங்கப்படுத்துவதற்கு சமம்.
இல்ல பிரசன்னா, சரி இல்ல அவர் லைன் கட் ஆயிடுச்சு. இல்ல இல்ல பிரசன்னா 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 அடுத்தவங்க
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
நூத்தி அறுபத்தி ரெண்டு கோயில் இடிக்கப்பட்டிருக்கிறது. நான் திரு பிரசன்னாட்ட கே கேட்கிறேன், இப்போ திமுக ஆட்சி கால நான்காண்டு காலத்துல எத்தனை சிறுபான்மை கோயில்கள் இடிக்கப்பட்டது, ஆலயங்கள் இடிக்கப்பட்டது, நீங்க பட்டியல் கொடுங்க.
இதுக்கு அதுக்கு என்னடா சம்பந்தம்? ஆ உண்டா ஏன்டா அந்த ரூட்ல வர்றீங்க? போடா.
நான் ஒரு நாள் பட்டியலிட முடியும். எத்தனை கோயில் இடிச்சிருக்கீங்க? கோயம்புத்தூர்ல இருந்து, சூலூர்ல இருந்து, மதுரையில இருந்து எத்தனை இடிச்சு தள்ளீங்கன்னு எனக்கு பட்டியல் தர முடியும். பிரசன்னா அவர்களே, உங்கள் மத சார்பின்மையை நீங்க காமி, நீங்க மத சார்பின்மை அடிக்கடி சொல்ற வார்த்தை, அதாவது மத சார்பற்றங்கிற வார்த்தைக்காக நீங்க கொடுங்க.
எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. இடிச்சது நேஷனல் ஹைவே ப்ராஜெக்டுக்காகவா இல்ல ஸ்டேட் ஹைவே
ஒன்று.
மத்திய ஒன்றிய அரசு இடித்தது எத்தனை?
ப்ராஜெக்டுக்காகவா?
மூணு நாட்களுக்கு முன்னால் டெல்லியில் இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் அலுவலகத்துக்கு கார் பார்க்கிங்குக்கு இடம் போதவில்லை என்பதால் கரோல் பாகில் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு கோவில் இடிக்கப்பட்டிருக்கு.
ஆயிரத்தி நானூறு வருட பழமையான கோவில் இடிக்கப்பட்டிருக்கு.
இது தேசிய அளவில் மூன்று நாட்களாக சுற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி. இவர்களுக்கு தமிழ்நாட்டை பற்றி பேசவோ தமிழ்நாட்டில் எந்த விதமான விஷயங்கள் கோவில் சார்ந்த நடைமுறைப்படுத்தவில்லை என்பதை பேச எந்த அருகதையும் இல்லை.
எவன் எக்கேடு போனா என்னடா, நீ நல்லா இரு, நீ நிம்மதியா இரு, நீ.